This is Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட இன்னைக்கு நடப்பு அரசியல் அதை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
விசிகாவினுடைய அந்த மகளிர் மாநாடு இருக்கு. அதில் குறிப்பாக என்னன்னா மது ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதுக்குள்ள வச்சிருக்காங்க. அதை எடுத்துட்டு வந்தோடனே நிறைய ஊடகங்கள்ல எல்லாத்துலயுமே அந்த ஹெட்லைன் அந்த இதை பார்த்துருப்பீங்க. ஒருவேளை விசிகா திமுக இடையே வந்து கொஞ்சம் பிரிவு வந்துட்டா, ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு விமர்சனத்தை வச்சாங்க. முருகன் மாநாடு, அதுக்கடுத்து அம்மன் மாநாடுலாம் நடத்த போறேன் அப்படின்னு சேகர்பாபு சொன்னப்போ இதெல்லாம் தேவையான ஒன்றா அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் விசிகால எழுந்துச்சு. இப்போ திமுக ஆட்சியில இருக்காங்க. ஆனா இங்க இவங்க மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற ஒண்ணு நடத்துறாங்க. அதே எந்த இடத்துல ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்ட இடம் இருக்கோ அதே இடத்துல நடத்துறாங்க. ஒருவேளை விசிகாவுக்கும் திமுகவுக்கும் உள்ளார அந்த பூசல் வெளில தெரிய ஆரம்பிச்சிடுச்சா?
கூட்டணி அப்படின்றது கொள்கை சார்ந்த ஒரு விடயம் கிடையாது.
ம்
பாஜக என்னைக்குமே இது விடுதலை சிறுத்தைகள் என்னைக்குமே வந்துட்டு கொள்கையை வந்துட்டு விட்டு சமரசம் பண்ண வரலாறே அது கிடையாது.
ம்
அது அதனுடைய கொள்கைகள் அப்படியே நிற்கும். சாதி ஒழிப்பு, பெண்ணுரிமை, தமிழ் தேசியம், தொழிலாளர் உரிமை, இப்படி அடிப்படைகளில் வந்துட்டு ஒருபோதும் thirumavalavan சரிக்கிட்ட வந்ததே இல்லை.
ம்
கூட்டணின்றது என்னது? என் ஓட்டுனாலும் நீ ஜெயிப்பேன், உன் ஓட்டுனாலும் நான் ஜெயிக்கிறேன், இவ்வளோதான். அதை தாண்டி ஒன்றுமே இல்லை.
ம்
கூட்டணியை தாண்டி என்ன கூட்டணி அரசா இருக்குது? எதுவுமே கிடையாது. அப்போ விடுதலை சிறுத்தைகள் தான் அவங்களுடைய பிரச்சனையை அவங்க எடுத்துக்கிட்டு தான் போய் ஆகணும், முன்னெடுத்தாகணும்.
ம்
அந்த அடிப்படையில் தான் அதில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னும் போது யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், ஆதரிக்கிறவங்கன்னு சொல்லும் போது அதிமுக அப்படின்றது வந்துச்சு, அவ்வளோதான்.
ம் ஆமாம்.
எதுவும் நடக்கலாம் அரசியலில்.
ஓகே
அது விடுதலை சிறுத்தைகள் மட்டும் ஒரு விதிவிலக்கு ஒன்றும் கிடையாது.
ஓகே.
அவங்களும் வந்துட்டு நாலு சீட்டு கூட கிடைக்குதா அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க.
ம் ஆமாம்
ஏன்னா அதிகாரம் கிடைக்குதா, அதிகாரத்தில் ஒரு பங்கு இருக்குமான்னு எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் மெயினாக என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, அந்த கூட்டணிக்கு போகிறதுனால வெற்றி கிடைக்குமான்னு எதிர்பார்ப்பாங்க.
ம் எஸ்,
கூட்டணி மாறணுன்றதுக்காகவே தோக்கிற கூட்டணிக்கு போக மாட்டாங்கல்ல அவங்க.
கண்டிப்பா.
அப்போ அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்துட்டு என்னன்னா ரொம்ப முன்னாடியே ப்ரீமெச்சூர்டாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசக்கூடாது. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கான்கிரீட்டாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அது.
ம்
அதுவும் thirumavalavan ஐ பொறுத்த வரைக்கும் அவர் போன முறையே திமுக கூட்டணியில் நீடிக்கிறதுக்கு எதிராகவே அந்த கட்சிக்குள்ள வந்துட்டு பெரிய ஒரு அதிருப்தி ஏற்பட்டுச்சு.
ஆமாம்.
அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, இங்கே பாஜக கால் ஊன்றக்கூடாது, அதை தடுக்கிறதுக்கான ஒரு சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் இயங்கணும். அதனால தான் நம்ம திமுக கூட்டணியில இருக்கோம். மதவாதத்திற்கும் பாசிசத்துக்கும் எதிரான ஒரு வேலையைத்தான் இது விசிகா செய்யும். அந்த அடிப்படை தான் நம்முடைய கூட்டணி. அதனால எத்தனை இடங்கள்ன்றது முக்கியம் இல்லைன்னு சொல்லி தான் அவருடைய கட்சிக்காரர்களே அவரு கன்வின்ஸ் பண்ணார்.
ம்
ஸோ இப்படியான ஒரு கொள்கை அடிப்படை கொண்ட ஒரு கட்சி டக்குன்னு ஒரு கூட்டணி மாற்றத்துக்கு போவோம் அப்படின்னு எதிர்பார்க்கிறது கஷ்டம். ஆனால் எமர்ஜிங் சுச்சுவேஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். நாளைய சூழல் எப்படி இருக்குதுன்னு நமக்கு தெரியாதுல்ல, அப்போதான் அதை பார்க்கணும்.
ஆமா. ஏன்னா இப்போ தம் ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த மது அப்படின்ற ஒரு விடயம், அந்த மது பழக்கம், மது விற்பனை எல்லாமே தாங்க எந்த சமூகத்தினுடைய உரிமைகளுக்காக போராடுறோமோ அந்த சமூகத்தை தான் பெரிய அளவுக்கு பாதிக்குது.
ஆமா.
ஏன்னா அவங்க தான் நிறைய உழைப்பாளர்களாக இருக்காங்க, அவங்க தான் நாடுறாங்க அதை.
எஸ். எஸ்.
எனவே இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்னா ஒட்டுமொத்த மது விலக்கு தான் சரியான கொள்கை அப்படின்ட்டு அவர் எடுத்துக்கிட்டார் அவர். அதனால அந்த மாநாட்டை நடத்துறாரு.
பட் இது வந்து நம்ம ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் விசிகாவும் திமுகவும் உடைய, ஏன்னா ஒரு கூட்டணி இருக்கப்ப என்னைக்குமே ஒரு என்னைக்குமே சம ரெட்டை மாட்டு வண்டிகள் மாதிரி ஒன்றா இருக்க மாதிரியே எப்பயுமே இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் அவங்களுக்குள்ள பூசல்கள் அப்படிங்கிறது இருக்கும். நான் முன்னாடி கேட்ட அதே கொஸ்டினுக்கு இப்பயும் திரும்பி வர்றேன். என்னன்னா முருகன் மாநாடு நடந்தப்போ அதற்கு விசிகா தரப்புல இருந்து எதிர்ப்பு எம்பி, இதே எம்பி தான் விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அதே எம்பி தான் இதுக்குமே கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. எதுக்கு உள்ளார வந்து மாணவர்களுக்கிடையே வந்து இந்த கிளாஸ் மாதிரியெல்லாம் எதுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்றப்போ, இப்போ இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது இருக்கப்போ அதுல திமுகவினர் கேட்கிறப்போ அதுக்கு பத்திரிகையாளர் சொல்லும்போது ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான பதில் அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்களே, ஓகே நடக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போறாங்க.
இல்லை இல்லை அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, திமுகவோ அதிமுகவோ வந்துட்டு மதுவை ஒழிச்சிருவாங்களா?
இல்ல ரெண்டு பேருமே ஆனா தேர்தல் வாக்குறுதியில சொல்றாங்க குறைப்போம்.
பிஜேபியும் பி அதாவது சொல்லிக்கலாம், பிஜேபியும் காங்கிரஸும் ஒழிச்சிருவாங்களா?
இல்ல.
அப்ப இவங்க வந்தா ஒழிக்கலாம். விடுதலை சிறுத்தைகள் ஆட்சிக்கு வந்தால் தான் மது ஒழியும்.
ம்.
ஆனா அது வரைக்கும் போராட்டம் பண்ணாத சும்மா இருக்க முடியாது. அந்த போராட்டத்தினுடைய வலிமை என்ன? இந்த கள்ளச்சாராய விற்பனையை தடுக்கும், கள்ளச்சாராய புழக்கத்தை வந்துட்டு தடுக்கும், அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
இதை தாண்டி வேற எந்த பலனும் அவங்களுக்கு கொடுத்துறாது.
ம்.
நாற்பத்தஞ்சாயிரம் கோடி அதுலேருந்து வருவாய் வருது.
ம்.
அதை விட்டுறதுக்கு எப்படி தமிழக அரசு விடும்? அது
ஓகே.
ஒரு பத்து பர்சன்ட் பீர் சேல்ஸ் குறைஞ்சதுன்னு உடனே எதனாலன்னு பாருன்னு சொல்லிட்டு ஆராயிறாங்க.
ஆமா.
அப்படியேப்பட்டவங்க அவங்களும் சந்தோஷப்படலை அதை பற்றி. பீர் குடிக்கிறது குறைஞ்சி போச்சு, விஸ்கி எல்லாம் கம்மியாக தான் குடிக்கிறாங்க, நல்லது தானே அப்படின்னு சொல்லவே இல்லை அவங்க. அது ஏன் குறைஞ்சது ஆராய் ஆராய் அப்படின்றாங்க.
ஆமா.
அப்போ இதான் இந்த தமிழக அரசு இருக்குது. இதில் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணான்னா பண்ணலையா பண்ணாட்டின்னா ரெண்டும்
ஓகே. இல்லை, ஏன்னா ஏற்கனவே வந்து thirumavalavan கூட சொல்லியிருந்தார் இல்லையா, இங்க வந்து ஒரு தலித் முதல்வர் ஆகிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் சொல்றப்போ அவங்களுடைய பேச்சுகள் எல்லாமே கொஞ்சம் அந்த திமுகவோட டைரக்டாவே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ, தங்களுக்கானது இன்னும் கிடைக்கல அப்படிங்கிறத.
இந்த அணியை விட்டு விடுதலை சிறுத்தைகள் போகணும்னா அவங்க எந்த காரணத்தையுமே தேட வேணாம், டக்குன்னு போயிடலாம்.
ம். ஓகே.
என்ன இருக்குது அவங்களுக்கு கஷ்டம்?
ஓகே.
ஏதாவது ஒரு காரணம் வேணுமா என்ன? எங்களுக்கான அங்கீகாரம் அந்த கூட்டணியில் இல்லை, அவ்வளோதான், ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு, அடுத்த கூட்டணி போயிடலாம், சிம்பிள்.
ம். ஓகே.
இப்படியெல்லாம் இழுத்து இழுத்து பேசி கீசி ஆரஞ்சு கரைஞ்சி குறையை கண்டுபிடிச்சி குற்றத்தை கண்டுபிடிச்சி சாக்கு போக்கை கண்டுபிடிச்சி போக வேண்டிய அவசியம் திருமாவளவனுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கொஞ்சமும் இல்லை. ஓவர் நைட்டு டிசிஷன் அது.
ஓகே. ஓகே.
இருக்கலாமா வேணாம் வேணாம் போது முடிஞ்சு போச்சு, அடுத்தபடியா அப்புறம் யோசிச்சுக்கலாம், முதல்ல வெளியேறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் அவங்க, அவ்வளோதான்.
ஓகே.
சார், இப்போ முதலமைச்சர் வந்து அமெரிக்கா போயிருக்காங்க. அப்போ அவர் போகும்போதே வந்து நிறைய கேள்விகள் கொஞ்சம் அமைச்சரவையில் மாற்றங்கள் இருக்கா அப்படிங்கிறது. இப்போ திருப்பி வரப்போறாங்க, அமெரிக்காலேருந்து கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கு. வந்த பிறகு ஏதாவது அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா சார்? ஒரு பத்திரிகையாளரை நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அமைச்சரவைக்கான மாற்றத்திற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டு அது வந்துட்டு கடுமையான எதிர்ப்பை சந்தித்தது அப்படின்றது தான் வந்துட்டு அந்த புத்தக விளையாட்டு விழா வெளியீட்டு விழாவில் வந்துட்டு ரஜினிகாந்த் பேசுறது அது தொடர்ந்து உருவாகின சர்ச்சையெல்லாம்.
ம். ஆமாம் ஆமாம்.
என்ன இவரை ப்ரொமோட் பண்ண பார்த்துருக்குறாங்க துணை முதல்வராக, அதுக்கு எதிர்ப்பு வந்துருக்குது.
ம். எஸ்.
அதுக்கப்புறம் உதயநிதியினுடைய முகம் கூட ரொம்ப பிரைட்டாலாம் இல்லை, அது நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எனவே எந்த நேரத்திலையும் நடத்துறதுக்கு அவர் தயாராக இருக்கார் அமைச்சரவை மாற்றத்தை.
ம்.
ஆனால் அதற்கான ஒத்துழைப்பு கட்சியிலேருந்து கிடைக்கணும், அதான் ரொம்ப முக்கியம்.
எஸ்.
கலைஞர் இறந்ததுக்கு அப்புறம் கட்சியை ரொம்ப நல்ல ஒரு கட்டுக்காப்போடு கொண்டு போயிருக்கிறாரு.
ம்.
ஒரு முறை அதில் ஒரு இடர் விழுந்துச்சுனாலும் கூட அது பெருசாகிடும்.
ஓகே, சாதகமாக பயன்படுத்திக்குவாங்க.
அதை பிஜேபி வந்துட்டு தனக்கு சாதகம் பயன்படுத்தும். இந்த அச்சுறுத்தல் இருக்கிறதுனால இப்போதைக்கு அமைச்சரவை மாற்றம் இருக்காது
ம். சார், ஏன்னா கே நேரு அவருடைய அந்த சமீபத்திய பேச்சு அதை பார்த்துருப்போம். இங்கே வந்து நாம் தமிழர் வந்து நமக்கு இருக்காங்க, பாஜக இருக்காங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக பேசுகிறப்போ அந்த திமுகவுக்கு அவ்வளோ ஈஸியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்காதோ?
இருக்காது.
ஓகே.
ஏழு பர்சன்ட் ஓட்டை இழந்திருக்காங்க
ம்.
இந்த தேர்தலில். சட்டப்பேரவை தேர்தலோடு ஒப்பிடும்போது இருபத்தொன்னுக்கு ஒப்பிடும்போது இருபத்தி நாலுல ஏழு பர்சன்ட் ஓட்டு இழந்திருக்காங்க.
ம். ம்.
அதனாலதான் ஸ்டாலின் இப்போத்துலேருந்து வேலை செய்யுங்கன்னு தூண்டி விடுறாரு, கட்சிக்காரங்களை முடுக்கி விட்டுருக்காரு.
ஆமாம். எஸ்.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்துட்டு இருபத்தி ஆறுல இன்னும் அதிருப்தி வேற அதிகமாக இருக்கும்.
ம்.
அதோட சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தலும் வருது அப்படின்னோம்னா இன்னும் அப்படி ஒரு சிக்கலும் இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் யோசிச்சு வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னோம்னா திமுக ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு நிலை தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த சக்தி பலமாக இருக்குது
ஓகே. ஸோ அதனால கொஞ்சம் ஸ்வீட், அவங்க ஸ்வீட் கேக் அப்படின்னு சொல்லிடலாமா அவங்க ஜெயிக்கிறது?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அது.
ஓகே
இருபத்தாறுல எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஓகே சார். ஸோ அது என்னங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இந்த நேரத்தில் இணைஞ்சு உங்களை நேரத்தை ஒதுக்கி கொடுத்து கருத்துக்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம this is Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.